america வுல இல்லீகல் இமிகிரண்ட்ஸ்க்கு எதிராக வந்து ஒரு சட்ட மசோதாவை தாக்கல் செஞ்சிருக்காங்க. சோ குற்றம் நிரூபிக்கப்பட்டா உடனடியா மரண தண்டனை தான் அப்படின்ற மாதிரியான ஒரு மசோதாவை தான் தாக்கல் செஞ்சிருக்காங்க. சோ என்ன மசோதா, என்ன இதுக்கு பின்னாடி இருக்கு, எதனால இந்த ஒரு விஷயம் எடுத்துட்டு வரப்படுது அப்படின்றத பத்தியுமே இந்த வீடியோல நம்ம தெளிவா பார்க்கலாம். america வுல குடியரசு கட்சி உறுப்பினர்கள் இப்போ ஒரு மசோதாவை தாக்கல் செஞ்சிருக்காங்க. அந்த மசோதா முழுக்க முழுக்க இல்லீகல் இமிகிரண்ட்டுக்கு எதிராக இருக்கக்கூடிய ஒரு விஷயமாவும் பார்க்கப்படுது. இதுல எதிரா இருக்கு அப்படின்னா இல்லீகல் இமிகிரண்டா இருக்க எல்லாருக்குமே எதிரா இருக்கா அப்படின்னு பாத்தீங்கன்னா அதுதான் கிடையாது. சோ குற்ற பின்னணியில குற்றங்கள் செய்யக்கூடியவங்களுக்கு எதிராக இந்த ஒரு சட்ட மசோதா அப்படின்றத எடுத்துட்டு வந்திருக்காங்க. சோ அந்த மசோதா என்ன அப்படின்னு பார்க்கும்போது Justice for American Victims of Illegal Alien Act அப்படின்ற ஒரு ஆக்டை தான் இப்போ வந்து எடுத்துட்டு வர போறதா வந்து அனௌன்ஸ்மெண்ட் வெளியாகி இருக்கு. இதுக்கான ஒரு மசோதாவும் தாக்கல் செய்யப்பட்டிருக்கு. இதுல என்ன அப்படின்னு பார்க்கும்போது இப்போ சட்டவிரோத குடியேறிகள் வந்து அங்க கொலை செய்யறாங்க அப்படின்ற பட்சத்துல அதுக்காக உடனடியா அவங்களுக்கு ஆயுள் தண்டனை இல்லைன்னா உடனடியா மரண தண்டனை வந்து வழங்கப்படும் அப்படின்ற ஒரு கருத்து தான் இந்த ஒரு மசோதா வந்து ரெஃபரன்ஸ் பண்ணுது. சரி, ஓகே, இதுல இருக்கக்கூடிய விஷயங்கள்லாம் என்ன, இதுல வந்து தாக்கல் செஞ்ச அந்த குடியரசு கட்சி உறுப்பினர்கள் என்னென்ன சொல்லியிருக்காங்க, எதனால இப்போ திடீர்னு எடுத்துட்டு வந்திருக்காங்க அப்படின்னு பார்க்கும்போது மசோதாவா அறிமுகம் செஞ்ச மோர்கன் லுட்ரெல் அப்படின்னு சொல்லக்கூடியவர் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னு பார்க்கும்போது சட்டவிரோதமா america வில இருந்து குற்றங்கள்ல ஈடுபட்டு இருக்கவங்களை தண்டிக்கிற விதமா இந்த ஒரு ஆக்ட் அப்படின்றத எடுத்துட்டு வர போறோம். இது இப்போ இருக்க சூழ்நிலைக்கு ரொம்ப ரொம்ப முக்கியமா இருக்கு அப்படின்றதமே வந்து அவரு மென்ஷன் பண்ணியிருக்காரு. முதல்நிலை கொலை குற்றம் வந்து நிரூபிக்கப்பட்டுடுச்சு அப்படின்னா அவங்களுக்கு உடனடியா வந்து மரண தண்டனை இல்லைன்னா ஆயுள் தண்டனை கொடுக்க வேண்டும் அப்படின்றதையே இது வந்து சொல்றதாகவும் சொல்லியிருக்காரு. இந்த ஒரு மசோதா மாநிலங்கள்ல மரண தண்டனை இல்லாத மாநிலங்கள் இருந்துச்சு அப்படின்னாலும் அங்கேயும் வந்து இந்த ஒரு மசோதா அமல்படுத்தப்படும் அப்படின்றதும் சொல்லியிருக்காங்க. அதாவது இந்த ஒரு மசோதா அப்ரூவல் ஆகி ஒரு சட்டமா வெளியே வருது அப்படின்ற பட்சத்துல மாநிலங்கள்ல இப்போ ஒரு சில மாநிலங்கள்ல இந்த மரண தண்டனை ரீதியான சட்டங்கள்லாம் இல்லாம இருக்கும். சோ அப்படி இருக்கக்கூடிய மாநிலங்களும் இதை வந்து அக்செப்ட் பண்ணிதான் ஆகணும் அப்படின்ற ஒரு விஷயமும் இங்க இருக்கு. ஏன் அப்படின்னா இது ஒரு கூட்டாட்சி அரசு அமல்படுத்தக்கூடிய சட்டமா இருக்கிறதுனால எல்லா மாநிலங்களும் இதை வந்து அமல்படுத்தி ஆகணும் அப்படின்ற ஒரு கட்டாயமும் இங்க இருக்கு. அது மட்டும் இல்லாம இந்த ஒரு பில் வர்றதுக்கு இன்னொரு காரணமா என்ன இருக்கு அப்படின்னு பார்க்கும்போது Trump ஆட்சிக்கு வந்ததுக்கு அப்புறமா நிறைய அதிரடியான விஷயங்கள் எல்லாமே பண்ணியிருந்தாரு இல்லையா? சோ அதுல ஒன்னா இருக்கிறது எக்ஸிகியூட்டிவ் ஆர்டர் 14164 அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த ஒரு ஆணையை வந்து வெளியிட்டு இருந்தாரு, இந்த ஒரு அரசாணையை வெளியிட்டு இருந்தாரு. சோ இதற்கான ஒரு அடுத்த கட்டமா தான் இந்த ஒரு மசோதா வந்து தாக்கல் செய்யப்படுதா அப்படின்ற ஒரு விஷயமும் இருக்கு. சோ அவரு அனௌன்ஸ் பண்ணியிருந்த அதுல என்ன இருக்கு அப்படின்னா அதுலயும் இதேதான், அதாவது சட்டவிரோதமா குடியேறி இங்க வந்து கொலை குற்றங்கள்ல ஈடுபடுறாங்க அப்படின்னா அவங்களுக்கு மரண தண்டனை வழங்கியே ஆகணும் அப்படின்றத வந்து Trump வந்து அப்பவே வந்து ஒரு இதுல வந்து கையெழுத்திட்டு இருந்தாரு. சோ அதுக்கான அதை வந்து ஒரு இது பண்ற விதமாகவும் இந்த ஒரு மசோதா தாக்கல் செய்யப்படுது அப்படின்ற ஒரு விஷயமும் இங்க பார்க்கப்படுது. இது வந்து இப்போ வந்து சட்டமா ஆகுறதுக்கு எவ்வளவு வாய்ப்புகள்லாம் இருக்கு அப்படின்னு பார்க்கும்போது அங்க வந்து எல்லாரும் ஓட் பண்றது ரிலேட்டடா வந்து அதுக்கு எதிர்மறையா நேர்மறையான ஒரு வாக்குகள் வச்சுதான் இந்த ஒரு மசோதா சட்டமா மாறுறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. சரி, ஓகே, இந்த ஒரு மசோதா வந்து இன்ட்ரடியூஸ் பண்றதுக்கு இன்னொரு காரணமா வந்து இந்த லிட்ரல் அப்படின்னு சொல்லக்கூடியவர் என்ன சொல்றாரு அப்படின்னா, அதாவது america வுல டெக்சாஸ் பகுதியில ஒரு மெக்சிகன் நாட்டை சேர்ந்த ஒரு இல்லீகல் குடியேறி வந்து என்ன பண்ணிருக்காங்கன்னா, அவங்க அண்டை வீட்டுல இருக்கக்கூடிய சிறுவன் உட்பட 5 பேரை கொலை செஞ்சிருக்காரு. கொலை செஞ்சு தப்பிச்சு ஓடி இருக்காரு. இவர் வந்து ஏற்கனவே நிறைய நிறைய குற்றங்கள்ல நாடு கடத்தப்பட்டிருக்காரு அப்படின்ற ஒரு விஷயமும் இங்க பார்க்கப்படுது. சோ இப்படி ஒரு சட்டம் வந்தாதான் இவங்க எல்லாத்தையுமே கண்ட்ரோல் பண்ண முடியும். சோ மற்ற நாடுகள்ல இருந்து வந்து இங்க இருக்கக்கூடிய அமெரிக்கர்களை கொண்டுகிட்டு இருக்காங்க. சோ அவங்களுக்கு ஒரு தகுந்த பாடம் நம்ம புகட்டணும். அது மட்டும் இல்லாம ஒரு நடவடிக்கை, ஒரு சட்டம் இயற்றியே ஆகணும் அப்படின்ற ஒரு விஷயத்துலதான் இந்த ஒரு மசோதா வந்து தாக்கல் செய்யப்படுது அப்படின்ற மாதிரியும் இந்த லிட்ரல் அப்படின்னு சொல்லக்கூடியவர் சொல்லியிருக்காரு. அது மட்டும் இல்லாம இவங்க ஏன் இங்க வராங்க, இவங்க வந்தாலும் இவங்க அவங்க வேலையை மட்டும் பார்க்காம இந்த மாதிரி america வுல இருக்கக்கூடியவர்களை கொலை செய்யறது மூலியமா அவங்களுக்கு என்ன நடக்குது, சோ இதனால america வுல கொலை குற்றங்கள் வந்து அதிகரிச்சுக்கிட்டே இருக்கு. இவங்க நம்மள கண்ட்ரோல் பண்ணியே ஆகணும் அப்படின்றதுக்காக இந்த ஒரு மசோதா எடுத்துட்டு வந்ததாகவும் நிறைய விஷயங்கள் வந்து அந்த இதுல வந்து சொல்லியிருக்காரு. சோ அந்த மசோதா தாக்கல் செய்யப்படும் போது இந்த விஷயங்கள் எல்லாமே பேசியிருக்காங்க. அது மட்டும் இல்லாம இந்த ஒரு மசோதா அப்படின்னு பார்க்கும்போது நிறைய கேள்விகளையும் எழுப்பியிருக்கு. என்ன கேள்விகள் எழுப்பியிருக்கு அப்படின்னு பார்க்கும்போது, இப்போ இந்த ஒரு மசோதா எடுத்துட்டு வந்தா மற்ற மாநிலங்கள் எல்லாமே வந்து இதை அமல்படுத்தியே ஆகணும், அப்போ இங்க மாநிலத்தோடைய உரிமைகள் வந்து கேள்விக்குள்ளாகுது அப்படின்ற மாதிரியும் ஒரு சில விஷயங்கள் சொல்றாங்க. அது மட்டும் இல்லாம இப்போ இல்லீகலா சட்டவிரோதமா குடியேறினவங்களோட அந்த மனித உரிமைகள் அப்படின்னு இருக்கு இல்லையா, சோ அது வந்து பாதுகாக்கணும், இல்ல அதை வந்து இது மூலியமா இன்னும் மோசமான நிலை மாறிடுமா அப்படின்ற ஒரு கேள்வியும் முன் வச்சுக்கிட்டு இருக்காங்க. மரண தண்டனைக்குன்னு ஒரு சில நியாயங்கள்லாம் இருக்கு, அதையுமே நாங்க வந்து விவாதிப்போம் அப்படின்னு எல்லாருமே வந்து இதுல ஒரு விவாத பொருளா மாற்றி அவங்களுடைய கருத்துக்களையும் தெரிவிச்சுட்டு இருக்காங்க. மேலும் இந்த ஒரு மசோதாவுக்கு அந்த லிட்ரல் அப்படின்னு சொல்லக்கூடியவர் ஜனநாயக கட்சியை சேர்ந்தவங்களும் இதுக்கு ஆதரவு தருவாங்க அப்படின்னு அவரு நம்புறதாகவும் பேசியிருக்காரு. சரி, ஓகே, இந்த மசோதாவுடைய இப்போதைய நிலை என்னவா இருக்கு அப்படின்னு பார்க்கும்போது america வுல செனட்டில் இது வந்து பரிசீலனைக்காக வைக்கப்பட்டிருக்கு. அதுக்கப்புறமா தான் இது வந்து ஓட்டிங்காக வரும். சோ எல்லாமே வந்து இதை அக்செப்ட் பண்றாங்க அப்படின்ற பட்சத்துல இது அடுத்தடுத்த ப்ராசஸ் வந்து இது சட்டமாகிறதுக்கு வாய்ப்புகள் இன்னும் நிறையவே இருக்கு. சோ இது வந்து சட்டம் ஆகுது அப்படின்ற பட்சத்துல எந்தெந்த மாதிரியான விஷயங்கள்லாம் நடக்கும் அப்படின்றத பத்தி நம்ம அப்போதான் வந்து தெரிஞ்சுக்க முடியும். இதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்கன்றத பத்தியுமே நீங்க வந்து கமெண்ட் பண்ணலாம்.